ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல சற்றுமுன் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்த இரண்டு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்குது. அதாவது மாநாடு மற்றும் பொதுக்கூட்டங்கள் குறித்த இரண்டு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்குது. இதை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தவெக கட்சி எத்தனை இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது, ஸோ உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ மற்றும் ஜனநாயகன் திரைப்படத்தோட பிரச்சனை, கரூர் பிரச்சனை என நிறைய இஷ்யூல மாட்டிக்கொண்ட காரணத்தினால மாநாடு பொதுக்கூட்டங்கள் என எதுவுமே தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடைபெறாம இருந்தது. தற்பொழுது அதற்கான பணிகளை தொடங்க போறாங்க. ஸோ தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்களுக்கும் குறைவாக தான் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால விரைவில் தவெக மாநாடு நடைபெற போகுது. அதாவது இன்னும் 2 மாதங்கள்ல ஒரு மாநாடு மற்றும் 3 அல்லது 5 பொதுக்கூட்டங்களை நடத்த விஜய் சார் திட்டமிட்டிருக்கிறாங்களாம். இந்த பொதுக்கூட்டம் மற்றும் மாநாடு வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தோட முதல் வாரத்தில் தொடங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில் அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாக அதிகமான வாய்ப்பு வந்து உள்ளது. ஸோ கடைசியாக விக்கிரவாண்டி மற்றும் மதுரை மாநாட்டை தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தியிருந்தாங்க. அதன் பிறகு எந்த ஒரு மாநாடும் நடைபெறாமல் இருந்தது. தற்பொழுது மூன்றாவது மாநாட்டை எந்த பகுதிகளில் நடத்தலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு வராங்களாம். விரைவில் ஒரு மாநாடு நடத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்தை 5 மண்டலங்களாக பிரித்து 5 பொதுக்கூட்டங்கள் நடத்த தவெக திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடைபெற போகுது. ஸோ இன்னும் தேர்தலுக்கு 3 மாதங்களுக்கும் குறைவாக தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள 3 அல்லது 5 பொதுக்கூட்டம் மற்றும் ஒரு மாநாடு நடத்த போறாங்க தவெக சார்பாக. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.